எனக்கு தெரிஞ்ச ஒரு பிளவுவாத சக்தின்னு இந்த மதம் மாத்திர கும்பல சொல்றாரோ, எனக்கு தெரிஞ்ச அவன் தான் ஊருக்குள்ள இந்து கடவுள்களா இல்ல, இந்து கடவுளா சாத்தான்னு சொல்லி தீரான். அவங்கள எதிர்த்து நீங்க ஏதாவது சொல்றீங்களா? அப்படி சொல்றதா இருந்தா நீங்க உங்க மதத்தினர் இருக்காங்களே அவங்கள தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும். ஏன்னா ஊருக்குள்ள மதம் மாத்திரதா ஒரு பிசினஸா செய்யறது வேற யாரும் கிடையாது. இந்த உங்க பக்கத்துல உட்காந்துருக்காருல உங்க மாமா, உங்க மாமாவுக்கு அண்ணன், மூத்த மாமா, இந்த கும்பல் தான் மதம் மாத்துறதே வேலையா தீர கும்பல். அதோட உங்களோட கூட சுத்தி நிற்கிறாங்க பாருங்க உங்களுடைய மதம் சார்ந்த நபர்கள், அவங்க தான் மதம் மாத்துறத தீவிரமா செயலாக்கத்தில் ஈடுபடக்கூடிய நபர்கள். அவங்களாலதான் இங்க பிளவுவாதமே உருவாகுது. நல்ல சகோதரத்தோட இருந்தவனை இன்னும் சொல்ல போனா ஜீசஸே விரும்புவாங்கன்னு வச்சுக்கோங்க இந்துக்களே. ஆனா ஜீசஸை வெறுக்கிற அளவுக்கு இவங்க பிரச்சாரம் பண்ணி தீராங்க. எனவே நீங்க பிளவுவாத சக்தியை பத்தி மக்களுக்கு பாடம் எடுக்கிறத விட உங்க மதம் சார்ந்த நபர்களுக்கு பாடம் எடுத்தீங்கன்னா சரியா இருக்கும். மற்றபடி என்னுடைய இந்துக்களுக்கும் மற்ற நபர்களுக்கும் நீங்க பாடம் எடுக்க தேவையில்லை. சொந்த மதத்தில் இருக்கக்கூடிய தீவிர மதவெறி பிடிச்சி அடுத்த மதத்தை இழிவா பேசக்கூடிய நபர் இருக்காங்களே, அவங்க தான் பிளவுவாத சக்திகள். முதல் அவங்கள ஒடுக்கிட்டு வாங்க. ஏன்னா ஊருக்குள்ள இப்படி புத்திமதி சொல்றதுக்கு முன்னாடி நம்ம கேட்க வேண்டியது, ஏன் ஜோசப் விஜயை விஜய்னு மாத்திட்டு வரீங்க? அப்படிதான் ஊருக்குள்ள நிறைய பேர் தெரியும். மத மாத்திரை ஃபுல்லா என்ன பண்றியா, தன்னோட பாதி பேரை மறைச்சிட்டு மீதி பேரோட தான் ஊருக்குள்ள சுத்துறான். இந்து மதத்தை எதிர்த்து பேசும்போது அவன் இந்துவாவே இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிறான். ஆனா உண்மையில அவன் இந்து கிடையாது, அவர் கிறிஸ்டியன் காட்டுகிறது கிடையாது. அவன் எப்படி மதமாற்ற விஷயங்கள்ல ஈடுபடுறானோ நீங்க அரசியல் ஈடுபடுறீங்க. நீ ஜோசப் விஜய் வர வேண்டியதானே? முத முதல் லெட்டர் ரிலீஸ் பண்ணி ஜோசப் விஜய் தான் ரிலீஸ் பண்ணீங்க. இப்போ விஜய்னு போட்டுருக்கீங்க. உங்க சொத்து பட்டியல இருந்து எல்லா இடங்களும் ஜோசப் விஜய் இருக்கும்போது இங்க விஜய்னு வர வேண்டிய அவசியம் இருக்கு நடிகராக. அப்ப நடிகராக இருக்கும்போது உங்களை ஜோசப் விஜய்னு சொல்லும்போது டக்குன்னு ஜோசப் விஜய் தான் லெட்டர் பேட்டை போட்டீங்க. அப்பெல்லாம் உங்களுக்கு பிளவுவாத சக்தியை பத்தி எல்லாம் விவரங்கள் புரியலையோ? உங்களுடைய லெட்டர் ஹெட்ல ஜீசஸ் தான் எல்லாத்தையும் காப்பாற்றுவார்னு எழுதி வச்சிருந்தீங்களே, அப்பெல்லாம் உங்களுக்கு பிளவுவாத சக்தியா தெரியலையா? நீ ஒண்ணு பண்ணுங்க, ஒட்டுமொத்த லெட்டர் பண்ணுங்கள, அதுல ஓம் முருகான்னு எழுதி ஒரு லெட்டர் பேடை மட்டும் வெளியிடுங்க. நாங்க நம்புறோம் உங்க குடும்பத்தினரே எல்லா மதத்தையும் மதிக்கூடிய நம்பர். நான் சொல்லவா, உங்க அப்பாவே தீவிர மதவெறி பிடிச்சாள். எனவே பிளவுவாத சக்தி ஒண்ணு இருக்குன்னா அது உங்க குடும்பத்துல இருந்து ஆரம்பிக்கணும். எனக்கு தெரிஞ்சு நீங்க தான் பெரிய பிளவுவாத சக்தியா இருப்பீங்க. ஏன்னா உங்களை கொண்டாடுறவங்களாம் பார்த்தா மதவெறி பிடிச்சவனா இருக்கேன், அதுவும் மதம் மாத்திர கூட கும்பலா இருக்கு.